நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் சிவசம்போ படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி. இப்போ வந்து ஆடியோ லான்ச் வச்சிருக்கோம், இசை வீட்டு விழா. ஆஹ் இன்னும் ஒரு மூணு மாசத்துல மே மாசத்துல படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஒரு பெண்ணா இருந்து ஆஹ் ரொம்ப எப்படி சொல்றது, நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்குன்னு யாரும் உதவி இல்லை. செல்வகுமார் சாருன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் லயன் செல்வகுமார் இணைய தயாரிப்பாளர், அவருடைய சப்போர்ட்ல தான் இந்த படத்தை பண்ணி நான் இன்னைக்கு நிற்கிறேன். அவர் இல்லைன்னா என்னால் இந்த சாதிக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக அவரால் தான் சாதிச்சேன். அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு. சார், நான் நான் மேடம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் மேடம், நீங்கள் ஆல்ரெடி படத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிருச்சு, உங்கள் படம் வந்து ஏதோ ஆயிருச்சு, உங்களால் படம் பண்ண முடியல, நீங்கள் ரொம்ப இதுவாக இருக்கீங்க, நான் கேள்விப்பட்டேன் மேடம். நீங்கள் என்னை நம்பி வாங்க, கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி இருக்கும் அப்படின்னு எனக்கு சொன்னார். அதனால இந்த படத்தை பண்ணியிருக்கேன் சார். இப்போ ஆனால் பெரும் பாடுபட்டு தான் பண்ணியிருக்கோம். நல்லா வரும், நல்லா படம். நான் பார்த்துருக்கேன், படத்தை பார்த்தேன், நல்லா இருக்கு.
நீங்க இந்த படத்துல ஏதாவது நடி- நடிச்சிருக்கீங்களா கேரக்டர்?
ஆமாம் சார், நான் வந்து வில்லியா ரோல் பண்ணியிருக்கேன் சார். இதில் இந்த படத்துல வந்து வில்லியா ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப ஒரு ஒரு ப்ரொடியூசரா இருந்துட்டு ஒரு ஆன்டி ரோல் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு என்ன ரோல் பண்ணியிருக்கிறேன்றது எனக்கு முக்கியம் இல்லை சார். என் படம் நல்லபடியா ரிலீஸ் ஆகணும்.
இது என்ன மாதிரியான கதைக்களம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கதை சார்.
கதையை ஃபுல்லா
பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு தான். ஒரு பெண்கள்னா எப்படி இருக்கணும், ஏழைப்பட்ட பெண்கள் எப்படி இருக்கணும், அவங்களோட லைஃப் எப்படியெல்லாம் அமைச்சுக்கணும், அவங்கெல்லாம் என்ன மாதிரிலாம் இப்ப பாதிச்சிருக்காங்க இந்த காலகட்டத்துல வந்து ஏழையான இருக்கிற பெண்கள்லாம் எப்படி பாதிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் எதுவும் பாதிக்க கூடாது. இனிமேல் என் படத்தை பார்த்து இனிமேல் யாருமே எந்த பெண்களுமே வந்து தப்பான ஒரு முடிவோ, அவங்க பேரண்ட்ஸுங்களுக்கும் இதுல மெசேஜ் கொடுத்துருக்கோம். ஒரு பெண்களுடைய அப்பா அம்மா வந்து எப்படி இருக்கணும், எப்படியாப்பட்டவங்களுக்கு பெண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மெசேஜ் கொடுத்துருக்கோம் sir.
Thank you.
Okay sir.